ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகம புத்தகம் பன்னெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி. ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் நம்மை பெரிய ஜாதியாக்குகிற தேவன். ஆபிரகாம் பாருங்கள், தன்னுடைய சொந்த ஊர், சொந்த ஜனங்கள் எல்லாவற்றையும் விட்டு வந்தான். கர்த்தர் அவனுக்கு கொடுத்த வார்த்தை தான், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி. அதே போல கர்த்தர் அழைத்த தேசத்திலே அவனை பெரிய ஜாதியாக மாற்றினார். இதே போலதான் எகிப்துக்கு யோசேப்பு ஒருவனாய் சென்றான். கர்த்தர் அந்த இடத்திலே அவனை பெரிய ஜாதியாக மாற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே இதோ கர்த்தர் ஒருவரை தவிர நமக்கு யாருமே இல்லையே என்று சொல்லி நாம் எப்படி இந்த உலகத்திலே நம்மை மதிப்பார்கள், நாம் எப்படி ஒரு கூட்டமாக பெருக முடியும் என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். யோசேப்போடு இருந்த கர்த்தர், ஆபிரகாமோடு இருந்த கர்த்தர் உங்களோடும் கூட இருக்கிறார். உங்களை பெரிய ஜாதி ஆக்குகிற தேவனாய் இருக்கிறார். இதோ பாருங்கள், ஆபிரகாமுடைய கோத்திரம் ஈசாக்கு ஒருவன் மாத்திரமே. ஆனாலும் கர்த்தர் சந்ததி சந்ததியை எப்படி ஆசிர்வதிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது மிகவும் திகைப்பாக இருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, நம்முடைய தேவன் பெருக்கத்தின் தேவன், நம்முடைய தேவன் ஆசீர்வாதத்தின் தேவன், எல்லா காரியத்திலும் நம்மை பெரிய ஜாதி ஆக்குகிற தேவன். எதை குறித்தும் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறபடியினாலே நீங்கள் எதை குறித்தும் கலங்காதபடிக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தையை, வாக்கு தத்தத்தை உங்கள் வாழ்க்கையிலே பிடித்துக் கொள்ளுங்கள். எப்படி ஆபிரகாம் அவருடைய வார்த்தையை நம்பி இதோ தான் இருந்த சொந்த தேசத்தை விட்டு, தான் பிறந்த தேசத்தை விட்டு வந்தானோ, அதுபோல நீங்களும் கர்த்தருடைய வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டு அவர் என்ன வார்த்தையை சொன்னாரோ அதை நிறைவேற்ற வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் மனிதன் அல்ல தேவஜனமே, பொய் சொல்ல ஒரு மனிதர் அல்ல. அவர் சொன்னதை நிச்சயம் செய்வார். இதோ ஆபிரகாமை பெரிய ஜாதியாக்கின தேவனாகிய கர்த்தர், யோசேப்பை பெரிய ஜாதியாக்கின தேவனாகிய கர்த்தர் உங்களையும் பெரிய ஜாதியாக மாற்றுவார். எனவே கலங்காதிருங்கள். எந்த எதிர்கால பயமும் உங்களுக்கு வேண்டாம். சேனைகளின் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவசித்து இந்த நாளை தொடங்குங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீர் எங்களுக்கு ஒரு நீர் எங்களை பெரிய ஜாதி ஆக்குவீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. எதிர்காலத்தில் எங்களுக்கு இருக்கிறப்பா, ஆபிரகாமுக்கு இருந்திருக்கலாம் சுவாமி எதிர்காலத்தை குறித்த பயங்கள். ஆனாலும் அழைத்தவர் நீர் அவனை பெரிய ஜாதி ஆக்கினது போல எங்களுக்கு இருக்கிற எதிர்கால பயத்தையும் நீக்கி போட்டு எங்களையும் பெரிய ஜாதியாக்கி ஆண்டவரே நீர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதற்காய் நன்றி. எதிர்கால பயங்களை நீக்கி போடுங்க நல்ல பிதாவே, ஆமேன்.
Praise the Lord. Hallelujah.